நிதி ஆயோக் கூட்டத்தில் நிதி ஆயோக் குறிப்பிட்ட தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் பாக்கி இருக்கு ஒரு போட்டு அந்த நிதி ஆய்வு குறிப்பிட்ட பேசியிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளிக் கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய விதமான அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமான நிலையத்தை விரிவாக்குகிறது சென்னையில பழக்க வகையில் மெட்ரோ இடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம் அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவேஸ் ஆலையை எட்டு வழி சாலையா ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம் கோவையில எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க ஆயுத மற்றும் மக்களை நமக்கு சேர்க்கிறது இலங்கை கடற்கரையாக சிலைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி நான் பேசியிருக்கேன்